ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தேங்காய் சட்னி, புளி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி சொரவி ஜாரில் எடுத்து டைரெக்டாக போட்டுக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. போட்டு அது கூட பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு ஒரு துண்டு போட்டுக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கூட நாலு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இந்த எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்தது நம்ம புளி சட்னி எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி பல்லாரி வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எண்ணெய் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துட்டிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து சட்னி கெடாமல் வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு காரத்துக்கு தே தகுந்த மாதிரி நம்ம ஒரு நாலு வரமிளகா நான் போட்டிருக்கிறேங்க. வரமிளகா போட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன தக்காளி தான், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, வரமிளகா எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. எண்ணெயில் வந்து நல்லா வணக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நைட்டு வரைக்கும் இந்த சட்னி வந்து கெடாமல் வச்சுக்கலாம். தக்காளி வந்து நல்லா தோலெல்லாம் எண்ணெயில் வணங்குற மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெங்காயம், தக்காளி, வரமிளகா எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இது தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ தேங்காய் சட்னி தனியாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. புளி சட்னியும் தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து பருப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. போட்டு இதை வந்து தேங்காய் சட்னிக்கு பாதி, புளி சட்னிக்கு பாதி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சட்னி அரைச்சு அது கூட தாளிப்பும் கொடுத்தோம்னா சாப்பிடும்போது செம டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சட்னி தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா சட்னி வந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு கெடாம இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.